Media, you're also part of the family. Media நண்பர்கள், you're all always part of the fraternity. Give and take policy. உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், தயவு செய்து இந்த ரிவ்யூ வந்து ஒரு மூணு நாட்கள் கழித்து போடுங்க. ஒரு படம் வந்து ஒரு மூணு ஷோ ஒரு மூணு ஷோ முடியறதுக்குள்ளேயே வந்து I understand journalism, it's a freedom of expression, freedom of thought, everything I I completely understand. But human to human நான் கேட்குறேன், ஜஸ்ட் கிவ் that film. ஒரு படம் வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகுதுன்னா give the film to breathe a little bit. இல்லைனா உங்களோட பேரை போட்டு இது வந்து மக்களோட கருத்து அப்படின்னு போடாதீங்க. இது வந்து நீங்கள் தனிப்பட்ட, I'm not talking, of course definitely the newspapers எல்லோருக்கும் வந்து அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. I understand that. Star போடுவாங்க, கீழே பேர் போடுவாங்க, எல்லாமே ஒத்துக்கிறேன். But certain people, certain so called ஜேர்னலிஸ்ட்ன்ட்டு சில பேர் வந்து சோஷியல் மீடியாவில் இருக்கும்போது they are literally ripping films apart. But yes, I agree that is your point of view, but do it after three days or do it on the fourth day. முதல் நாள்லேயே வந்து நீங்கள் மூணாவது காட்சியில் வந்து உங்களோட கருத்தை திணிச்சு ஏதோ வந்து தமிழ்நாட்டு மக்களே வந்து அந்த கருத்து ஆதரிக்கிறாங்கன்ற மாதிரி போடுறீங்க. I request you again on behalf, இது வந்து நான் தயாரிப்பாளர் சங்க தலைவராக, ஒரு நடிகர் சங்க பொதுச் செயலாளராக, ஒரு நடிகனா, ஒரு மனிதனாக நான் உங்களை கேட்குறேன், தயவு செய்து you are all part of the film fraternity. I hope you understand that and I hope you understand the sentiments of so many people's hard work.
இங்கே இண்டஸ்ட்ரி பற்றி நம்ம விஷால் அவருக்கு வந்து ஒரு கோரிக்கை வச்சாங்க மீடியாவுக்கு. ரொம்ப அருமையான, ரொம்ப ஒரு ஒரு மீனிங்ஃபுல் அது கோரிக்கை. அது அந்த நானும் அதை ஆமோதிக்கிறேன். ஸோ மீடியா கூட டெஃபினெட்லி அதை பற்றி சீரியஸாக வந்து திங்க் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அது படம் எடுக்கிறது எங்களுடைய அது பொறுப்பு, நம்ம கடமை, நம்மளோட வேலை. அது நீங்கள் விமர்சிக்கிறது அது உங்களுடைய வேலை. பட் அது விமர்சனம் செய்கிறது கூட அது எப்படி செய்யணுங்கிறது ஒரு வே ஆஃப் கம்யூனிகேஷன் டிஃபர்ஸ். நீ வீட்டுக்கு சாப்பாடு கூப்பிட்டு சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்கன்னு சொல்கிறது வேறு, சாப்பிடு நல்லா சாப்பிடு அப்படின்னு சொல்கிறது ஒரே விஷயந்தான். பட் அதில் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்கள். ஸோ இந்த கம்யூனிகேட் பண்ணுறதுல வந்து ஒரு ராஜா இருந்தானா, இந்த ராஜாவுக்கு வந்து புள்ளையே பொறுக்கலை. அவன் போகாத கோயில் கிடையாது, எங்கெங்கேயோ எங்கெங்கேயோ அதெல்லாம் பண்ணிவிட்டு எங்கே அவன் எங்கேயும் கஷ்டப்பட்டு எங்கேயும் கே கேட்காத கடவுளே கிடையாது. சரி, ரொம்ப ஒரு இருபது முப்பது வருஷம் கழித்து குழந்தை பிறந்தது, ஆண் குழந்தை. ரொம்ப சந்தோஷமாயிட்டான். ஆகிட்டு எல்லா அஸ்ட்ராலஜிஸ்டும் கூப்பிட்டான், எல்லா கூப்பிட்டு ஜோதிஷர்களெல்லாம் கூப்பிட்டு வந்து பாருங்கள், கையை ஜோசியம் பாருங்கன்னு சொல்லும்போது எல்லா பற்றி எல்லாரும் வேர்டு சொல்கிறாங்க, டெஃபினெட்லி ராஜா இவனால தான் உங்களுக்கு வந்து மரணம், இவன் வந்து உங்களை சாவடிக்கிறான் அப்படின்னு சொல்லி யுனானிமஸாக எல்லோரும் சொல்கிறாங்க. அது அப்படி தான் இருக்குது.
சொல்லி இவங்கெல்லாம் கரெக்ட் இல்லையா, இவங்கெல்லாம் உள்ளே போடுங்கிற, அவங்கள இவங்கள உள்ளே போட்டு இந்த பத்து நாளில் வந்து உங்கள் தலையெல்லாம் எடுத்துடுங்க அப்படின்னு ராஜா சொன்னான். இன்னொரு ஜோசியக்காரர் வந்தார், பெரிய ஜோசியக்காரர் வந்துட்டு அவர் ரொம்ப பெரிய ஜோசியக்காரர், அவர்கிட்ட காட்டலாம்னு சொல்லும்போது அவருக்கெல்லாம் எல்லாம் என்ன நடந்ததை தெரிஞ்சு வச்சிருக்காரு அவர். அவர் வந்து பார்த்தாரு, பார்த்தார், ராஜா நீ எல்லாம் ராஜாவான்னு கிடையாது, உன்னை விட பத்து மடங்கு பெரிய ராஜாவாக இருப்பான் இவன், உன்னை விட பேரு புகழ வந்து நூறு மடங்கு இருப்பான், இந்த மாதிரி வந்து ஒரு ஜாதகத்தை நான் பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொன்னால் அவன் குஷி ஆகிட்டு உங்களுக்கு என்ன வேணால் கேளு அப்படின்னு கேட்டான். அந்த ஜோசிக்காரங்களை வெளியே விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எது சொல்ல வேண்டியமோ அது சொல்லணும். அது சொல்லிட்டு இவனாலே வந்து சாவடிக்கிற, இவன் தான் சாவ, அதை வந்து கேட்கலாம், அவன் அவன் எப்படி ஆகிறான், அவன் ஜாதகம் தானே கேட்குறான் அவன், அது சொல்லிட்டு போக வேண்டியது தானே. So way of communication. So நீங்கள் விமர்சனம் பண்ணுங்க, விமர்சனம் பண்ணுறது கூட ஒரு மனுஷன் ஹர்ட் ஆகாமல் வார்த்தைகள் அது வந்து கரெக்டாக யூஸ் பண்ணால் அது ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லி அந்த விஷயத்தில் நான் உங்களுக்கு வந்து சொல்லிக்கிறேன். ஸோ இந்த cinema ங்கிற ஒரு விஷயம் வந்ததுனால ப்ரொடியூசராக இருக்காங்க. அந்த ப்ரொடியூசர் வந்து மேடையில் வந்துட்டு எல்லா வந்து இவன் திரையுலக தலைவர்கள், விநியோகஸ்தர் தலைவர், ப்ரொடியூசர்ஸுடைய தலைவர், அந்த Vishal, hats off to you, your achievement definitely definitely நிறைய நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு நடக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. cinema எடுக்கும்போது அந்த ப்ரொடியூசர் வந்துட்டு எல்லாருமே சம்பாதிக்கணும் அங்கிற எண்ணத்தோடு அந்த படத்தை வந்து விற்கணும். நாம் மட்டும் சம்பாதிச்சுட்டு போயிடணும் அப்படின்னு சொன்னால் ஒன்றும் பிரயோஜனம் படாது. எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ப்ரொடியூசருக்கு வந்து அந்த எண்ணம் இருக்கணும், அந்த வியாபாரம் அப்படின்னு தான் செய்யணும். அப்படியே தேட்டர் ஆளுங்க ஆகட்டும், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் ஆகட்டும், அது வாங்கும்போது கூட ப்ரொடியூசர்ஸ் வந்து அவனுடைய வந்து பொருளை விற்கிறதுக்கு பல வித்தைகளை காட்டுவான், பல ஷோ பண்ணுவான், பல மாதிரி விளம்பரங்களை பண்ணுவான். அதெல்லாம் நீங்கள் பார்த்து ஏமாந்துட்டு நீ விலையை எக்கச்சமாக கொடுத்து வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பணம் லாஸ் ஆச்சு இதாச்சு அப்படின்னு சொல்லுவோம், அது கூட தப்பு. ஸோ நீங்கள் வாங்குறதுக்கு முன்னால் ஆல்ரெடி வந்து எக்ஸ்பீரியன்ஸ்டு எக்ஸிபியூட்டர்ஸோ டிஸ்ட்ரிபியூட்டர்ஸோ இருக்காங்க, அவங்ககிட்ட கேளுங்க, என்ன இது வாங்கினா இது கரெக்டாகுமா தாங்குமா, அவங்களுக்கு கேட்டு அவங்களுடைய வந்து ஒரு உபத அவங்களுடைய அட்வைஸ் கேட்டு நீங்கள் வாங்குங்க. அப்படி வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம லாஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னால் அது கூட கரெக்ட் கிடையாது. ஸோ எல்லாருமே நல்லா இருக்கணும்னு சொன்னால் எல்லோரும் அனுசரித்து போகணும்னு சொல்லிட்டு இந்த ஒரு விழாவில் வந்து நான் சொல்லிவிட்டு இந்த படம் டெஃபினெட்லி ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது.
தம்பி விஷால் சொல்லிய சொல்லுக்கு நாங்களும் வழிமொழிகின்றோம். நான் எத்தனையோ பேரிடம் சொல்லுவேன், நீங்கள் எது செய்தாலும் ஒரு வாரம் தள்ளி செல்லுங்கள், இல்லை பிடிக்கவில்லையா அதற்கு விமர்சிப்பதை விட்டுவிடுங்கள். அப்படி உருவாக்கினால் இந்த திரையுலகத்துக்கு நீங்கள் செய்கின்ற சேவை என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
மீடியாவுக்கு நான் அதான் சொல்கிறேன், கொஞ்சம் கொஞ்சம் டைம் கொடுங்க. இன்றைக்கி வந்து ஒரு மூணு நாள் வசூலுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதுலேயும் வந்து சின்ன பட்ஜெட் படங்களுக்கு வந்து அது ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து இன்றைக்கி என்ன ஆகி போச்சுன்னா, ஒரு படம் ஃபஸ்ட்டு ஷோ நடந்துட்டு இருக்கையில இன்டர்வெல்லையே வந்து உடனே மெசேஜுகள் எல்லாம் அனுப்பிச்சு கோடிக்கணக்காக செலவு பண்ணி படம் எடுக்கிறாங்க, அது உங்களுடைய உரிமை. ஒரு படம் நல்லா இருக்குதா நல்லா இல்லைன்னு சொல்கிறதுக்கு உங்கள் உரிமை. ஏன்னா நீங்கள் காசு கொடுத்து டிக்கெட் வாங்கிட்டு படம் பார்க்குறீங்க, என்ன வேணாலும் சொல்லலாம். பட் அது ஒரு ரெண்டு நாள் கழித்து மூணு நாள் கழித்து சொல்லலாம். ஏன்னா இதில் வந்து என்னாச்சுன்னா பல பேருடைய உழைப்பு, பண பல பேருடைய இன்வெஸ்ட்மெண்ட் அதில் இருக்குது, முதலீடு இருக்குது. அதை வந்து அதை நீங்கள் ஒரு சின்ன விஷயத்தில் வந்து இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, ஒரு படம் நல்லா இருந்தாலும் கூட நல்லா இருக்குதுன்னு சொல்கிறத விட நல்லா இல்லைன்னு சொல்கிறது ஒரு மேதாவித்தனமாக நினச்சிட்டு இருக்கிறீங்க. தப்பாக நினச்சிக்காதீங்க. அப்போ தான் நம்ம ஒரு பெரிய பிஸ்தா அப்படிங்கிற மாதிரி. அதான் பாராட்டினா ஒன்றுமே இல்லை, இல்லை நல்லா இல்லைன்னு சொன்னால் நம்ம வந்து அவங்களுக்கு மேலே எங்கேயோ இருக்குமாமா. அப்படி ஒரு நினைப்பில் வந்து அப்படி ஒரு நினைப்பிலேயே மட்டம் தட்டப்படுற படங்கள் நிறையா இருக்குது. தயவு செய்து அதை பண்ணாதீங்க. சரியான விமர்சனத்தை பண்ணுங்க. தம்பி விஷால் சொன்ன மாதிரி ஒரு மூணு நாள் கழிச்சு பண்ணுங்க. அதுதான் என்னுடைய ஒரு உங்களுக்கு ஒரு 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 வேண்டுகோளாக வைக்கிறேன். அந்த அந்த வகையில் வந்து தம்பி விஷால் வந்து நான் யோசித்தேன், விஷால் வந்து எப்படிப்பா தம்பி அங்கேயும் நடிகர் சங்கத்துலேயும் எப்படியோ ஜெயிச்சது, தயாரிப்பாளர் சங்கத்துலேயும் ஜெயிச்சது, நான் நடிகர் சங்கத்தில் நினச்சப்ப நின்னப்ப கண்டிப்பாக தோத்துருவாருன்னு நினச்சேன். ஏன்னா அவ்வளோ ஸ்ட்ராங் டீம் இருக்கு. அப்புறம் இங்கே வந்தோடனே சரி சரி விடப்பா, அங்கே ஏதோ எஸ்கேப் ஆயிட்டீங்க, இங்கே கண்டிப்பாக மாட்டேன், இங்கேயும் ஜெயிச்சிட்டாருன்னா அது காரணம் இருக்குது. என்னன்னா சிந்தனை தெளிவு. எவ்வளவு தெளிவாக ஒரு விஷயத்தை வந்து தைரியமாக, பொதுவாக வந்து சினிமாவில் இருக்கிறவங்க பயப்படுற முதல் விஷயமே மீடியா தான். மீடியா பார்த்து ஒரு பயம் இருக்கும். அதுலேயும் வந்து ஒரு சராசரி மனுஷனுக்கு, அதில் வந்து சினிமாக்காரங்களுக்கு, குறிப்பாக நடிகர்களுக்கு நமக்கு ஏன் வம்பு அப்படிங்கிற ஒரு அசிங்கமான விஷயத்தை மனசுக்குள்ளே வச்சுட்டு இருக்குது. யாரோ எக்கேடா கெட்டு போட்டுப்பா, நம்ம அளவுக்கு அப்படியே பொழைச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அதை வந்து தைரியமாக எடுத்து முன்னாடி சொல்லக்கூடிய அந்த கெப்பாசிட்டி இருக்கிறவன் தான் தலைவனாக வந்து உட்கார முடியும், செயல்பட முடியும். லேசாக மனசுக்குள்ள ஒரு பயம் இருந்துன்னு வச்சுங்களேன், மேலே வர முடியாது. அந்த வகையில் வந்து தயாரிப்பாளர் சங்கம் சரி, நடிகர் சங்கம் சரி, சரியான ஒரு நபரை தான் தேர்ந்தெடுத்திருக்காங்க. விஷால், இந்த தைரியத்தோட செயல்படுங்க, உங்க பின்னாடி வந்து இண்டஸ்ட்ரியை நிற்கும். எங்களுக்கு இந்த தைரியமான ஒரு ஆள் தேவைங்கிறது தானே இப்போ நமக்கு.
ஒரு படத்துக்கு வந்து மூணு நாளைக்கு அப்புறம் நீங்கள் விமர்சனம் சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாரு. இனிமேல் கேட்காதீங்க விஷால் சார், ஏதாவது ஒரு ஆர்டர் போடுங்க. ஏன்னா இந்த நாலு பேர் எல்லாரையும் நாங்கள் சொல்லலை, எல்லாருமே நல்லா தான் பண்ணுறாங்க. ஒரு நாலு பேர் முடிச்சுட்டு வந்து அந்த அஞ்சு நிமிஷத்தில் உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாங்க சார் அவங்க. ஸோ இது வந்து நிறைய தடவை சொல்லி பார்த்துட்டோம், தயவு செஞ்சு இதை பண்ணி கொடுங்க, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி ஏதாவது ஒரு ஆர்டர் போடுங்க. எல்லாத்துக்கும் போராடி தான் ஜெயிக்கணும்னு இருக்குது. cinema கூட அப்படி போராடணும் நம்மள. ஜல்லிக்கட்டு மாதிரி ஒரு இடத்துல உட்காருங்க, நாங்கள்லாம் வந்து உட்கார ஜெயிச்சு காமிச்சிடலாம் ஈஸியாக.
இல்லை சார், ரொம்ப வலிக்குது சார், நிஜமாக சொல்கிறேன். ஒரு வார்த்தை கூட தப்பாச்சுன்னா, ஏன்னா மீடியா சொல்கிறது தான் வந்து வெளியே வந்து நம்புகிறாங்க. ஒரு கிராமத்தில் இருக்கவங்களாம் என்ன நம்புகிறாங்க? ஓ, இது வந்து சொல்கிறாங்க, மீடியாவில் சொல்கிறாங்க, எஸ் கரெக்டுன்னு அப்படி நம்புகிறாங்க. ஒன்றும் இல்லைங்க, superstar rajinikanth சார் ஒரே ஒரு அறிக்கை விடுறாரு முந்தானத்து. எனக்கு ரொம்ப வலிச்சுது அதெல்லாம் பார்க்கும்போது. அண்ணன் வந்து ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருந்தார், ரசிகரெல்லாம் மீட் பண்ணணும்னு சொல்லி. எல்லாரும் தனித்தனியாக மீட் பண்ணணும்னு ஆசை, ரசிகர்களுக்கு எல்லாருக்கும் தனித்தனியாக மீட் பண்ணணும்னு ஆசை. அதெல்லாம் அவர் என்ன சொல்கிறாரு, வாய்ஸ் மெசேஜே கொடுக்குறாரு, அவர் பேசி அனுப்புகிறாரு. இப்போது எல்லாரும் தனித்தனியாக நம்மளால் மீட் பண்ண முடியாது, கூடிய சீக்கிரமாக நான் எல்லாரையும் கூப்பிட்றேன் அப்படின்னு. அதுக்கு என்ன தலைப்பு போடணும், என்ன ஹெட்டிங் போடணும்? இப்போ இல்லை ரசிகரை மீட் பண்ணுறது இன்னும் கொஞ்சம் நாளில் சொல்கிறாரு, அதானே போடணும். ரஜினி சார் ரத்து செய்து விட்டார், ரசிகர்களை பார்க்கவில்லை. ஸோ ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார். என்னுடைய படம் ரிலீஸ் ஆகும்போது கூட நான் நிறைய பேசலை. சின்ன சின்ன படத்துக்கு கூட நீங்கள் ரிவ்யூ வந்து ரொம்ப சீக்கிரமாக சொல்லிடுறீங்க. ஸோ அதுக்கு ஒரு நடிகர் சங்கமும் சரி, தயாரிப்பாளர் சங்கமும் சீக்கிரமாக ஒரு முடிவு எடுத்து ஒரு ஆர்டர் போடுங்க. எஸ், இந்த டைம்லேருந்து இந்த டைமில் தான் நீங்கள் சொல்லணும், அப்படி சொல்கிறவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு ஒரு ஆர்டர் போடுங்க சார். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ உங்கள் பின்னாடி cinema உலகமே இருக்கும். எல்லாத்துக்கும் நம்ம உதவி செய்கிறோம். நம்ம சினிமாவை கூட காப்பாற்றுங்க Vishal sir. Thank you very much இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு நன்றி.
அந்த விமர்சனங்கள்லாம் பா சொல்கிறாங்க. படம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது பத்து நிமிஷத்தில் படம் மொக்கடான்னு டைப் பண்ணுறாங்க. அப்புறம் படம் வந்து அன்னைக்கு ஈவினிங்கே பாதி படம் போயிட்டு இருக்கும்போதே காரில் வந்து உட்காந்து ரிவ்யூ சொல்கிறான். காரில் வந்து உட்காந்து இன்டர்வல் வரைக்கும் தான் அவன் படமே பார்த்துருக்கான். காரில் வந்து உட்காந்துட்டு ஏ பார்த்துட்டு இருக்கேன், வச்சுட்டு இருக்கேன், பார்த்துருக்கேன், மறுபடியும் பில் அடிச்சிட்டாங்க, நாங்கள் உள்ளே போகிறேன், படம் பார்க்க போகிறேன், மீதி என்னன்றதை நான் வந்து சொல்கிறேன், பாய் பாய் அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். என்ன இது ரிவ்யூவா? இதுவா விமர்சனம் ஒரு படத்துக்கு? எத்தனை கோடிகள் போட்டு ஒரு தயாரிப்பாளர் படம் எடுக்கிறார் தெரியுமா? எத்தனை ஆயிரம் பேர் அந்த படத்தில் வேலை செய்கிறாங்க தெரியுமா? அந்த படத்தினால் பல ஆயிரம் குடும்பங்கள் உணவு அடுப்பு எரியுது, உணவு உண்ணுகிட்டது தெரியுமா? கொஞ்சம் அதை புரிந்து கொண்டு படத்தை ஒரு மூணு நாள் நாலு நாள் அஞ்சு நாள், நான் சொல்கிறேன், அன்னைக்கிளின்ற படம் ரெண்டாவது வாரம் தான் பிக்கப்பு. அன்னக்கிளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் வந்த அன்னக்கிளி. அன்னைக்கு இந்த மாதிரி மீடியா இருந்து கிளி கிளின்னு கிழிச்சு போட்டிருந்தீங்கன்னா நமக்கு இளையராஜான்ற ஒரு மகா இசை மேதை கிடைச்சிருக்க மாட்டாங்க. ஒரு பண்பட்ட நடி சிவகுமார் அவர்களின் நடிப்பையோ சுஜாதா அவர்களின் நடிப்பையோ நமக்கு இப்போ நம்ம பார்த்துருக்க முடியாது. மூணு நாள் வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாள் சார், அதான் ஒரு திரைப்படத்துடைய வர வாழ்க்கை. ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் போராடி ஒரு படத்தை, நீங்கள் தனுஷ்லாம் பாருங்க, போஸ்ட் ப்ரொடக்ஷனில் தூங்கவே மாட்டாருங்க அவர் தனுஷ். அந்த படத்தை முடிக்கிற வரைக்கும் பைத்தியம் பிடிச்ச மாதிரி அதே வேலையாக இருக்கிறார். சில விஷயங்களை தீர்மானிக்கிறார்கள் cinema. சந்திரமுகியை பார்த்துட்டு அங்கே ஆப்தமித்ரான்ற படத்தை பார்க்குறார் சூப்பர் ஸ்டார். பார்த்து இதை தமிழில் எடுக்கணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பேயை tamil சினிமாவுக்கு கொண்டு வந்ததே சூப்பர் ஸ்டார் தான்.
நீங்கள் பேய் கலாச்சாரத்தில் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமா பத்து வருஷமா ஓடிட்டு இருக்கோம். முத முதல்ல பேயை கொண்டாந்து விட்டு அந்த சீஷோஃபெர்னியா விஷயங்களெல்லாம் முத முதல்ல இதை படம் பண்ணுன்னு சொல்கிற அந்த தீர்க்க தரிசனம் சூப்பர் ஸ்டார்கிட்ட இருக்குது. ஸோ அவர் கையால் வெளியிடப்படுகின்ற இந்த ஆடியோ ஹிட் ஆகும். அப்படிப்பட்ட படத்தை விமர்சனங்கள் என்ற பெயரில் கொள்ளாதீர்கள். அதுவும் விமர்சனம் பேசுகிற டோன் ஒன்று இருக்குது சார். தானு சார் உங்ககிட்ட தான் சொல்கிறேன். அது விமர்சனம் பண்ணிக்கின்ற ஒரு டோன் இருக்குது. அந்த டோனில் வந்து ஒரு க ஒரு கண்ணியம் இருக்கணும், ஒரு கண்ணியம் இருக்கணும். அந்த விமர்சனம் பண்ணுற டோனில் ஒரு கண்ணியம் இருக்கணும். படம் எடுத்துருக்காங்களாமா, இந்த படத்தை பற்றி பார்க்கும்போது அப்படி வந்தாங்களாமா, அப்படி அந்த மாதிரி போயிடுது. ஸோ அப்படி இல்லாமல் கௌரவமாக கண்ணியமாக படத்தை விமர்சனம் செய்யுங்கள். இந்த படத்தையும் மிகப்பெரிய வெற்றி அடையவைகள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.